ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் பாஞ்சாலம் குறிச்சின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ஆறுமுகத்தம்மாள் திக் விஜய கட்டபொம்மு அவங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா பிறக்குது. அந்த குட்டி பாப்பா பேர் வீரபாண்டியன். அவங்களுடைய குடும்ப பேர் வந்து கட்டபொம்மு, அது வந்து கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன்னு பேர். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது செவன்டீன் சிக்ஸ்டியில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறக்கிறார். அந்த பீரியடில் தான் யார் நம்ம ஆங்கிலேயர்கள் ஃபாரினர்ஸ்லாம் உள்ளே வந்துட்டாங்க. பிரிட்டிஷ்காரவங்களாம் வந்து மதராஸ் பட்டினம், இப்போ நம்ம சென்னைன்னு சொல்கிறோம்ல, அப்போல்லாம் சென்னை கிடையாது, மதராஸ் பட்டினம். மதராஸ் பட்டினத்தில் வந்து உக்காந்துக்கிட்டு தென் தமிழகத்தை பார்க்குறாங்க. எங்கிட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சைடெலாம் பார்க்குறாங்க. என்னடா இவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது, இது எல்லாமே நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அவங்களுக்கு பார்த்தாலும் எதுக்காக வந்திருக்காங்க? வணிகம் பண்ண. நம்ம நாட்டில் இருக்க எல்லாத்தையும் சுரண்டி கொண்டு போகிறது தான் வந்தது, வணிகம் பண்ணுறது தான் வந்தது. அப்போ இப்படிப்பட்ட ஊரெல்லாம் பார்த்தா விடுவாங்களா? நம்ம கண்ட்ரோலுக்கு வரணும்னு சொல்லிட்டு மெயினாக ஆற்காடு நவாப்புன்னு சொல்லிட்டு கர்நாடகாக்காரங்க, அவங்கள வச்சு தான் வரியெல்லாம் வசூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, டைரெக்டாக நம்ம வந்து வரி வசூல் பண்ணலான்னு உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. பாளையத்துக்காரவங்கன்னு சொல்லுவாங்க. பாளையத்துக்காரவங்கன்னா குட்டி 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 சிற்றரசர்கள், ஒரு குட்டி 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 நாடு, அதுக்கு ராஜாவாக இருப்பாங்க. அவங்க போய் சிற்றரசர்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஊரை ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும், அவங்க சொல்கிறதான் கேட்கணும். அப்படிப்பட்டவங்க தான் பாளையத்துக்காரவங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் பாளையத்துக்காரரு. அவரோட ஊரில் ஒரு தொண்ணூத்தாறு கிராமம் இருந்துச்சு, நைன்டி சிக்ஸ் கிராமங்கள் இருந்தது. அதெல்லாம் அவர் கண்ட்ரோலில் இருந்தது. அப்போ வந்து வரி வசூல் பண்ண வர்றாங்க. பாதி பேர், பாதி பாளையத்துக்காரவங்க சிற்றரசர்கள் வரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பயந்துக்கிட்டு என்னமோ தொந்தரவு பண்ணிடுவாங்கன்னு. அவங்களுக்கு சில சலுகையெல்லாம் பண்ணாங்க. யார்? இந்த ஆங்கிலேயர்கள் சில சலுகை பண்ணாங்க. கொஞ்சம் பாதி பேர் கட்ட மாட்டோம், நாங்கள் வரி கட்ட மாட்டோம். அதில் ஒருத்தர் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் கரெக்டாக ஒரு முப்பது வயசில் தான் ராஜாவானார். அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அடுத்தது ராஜாவாகிறது இவர். முப்பது வயசு ஆச்சு. அவரோட ஒய்ஃப் பேர் ஜக்கம்மா. ஆனால் அவங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தையெல்லாம் இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆட்சி நடத்தியிருக்கார். அப்போ வந்து இவரும் வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு. தான் வரி கட்டாட்டி பரவாயில்ல, பக்கத்தில் இருக்க பாளையக்காரவங்கெல்லாம் போய் நீ வரி கட்டாத, நீ வரி கட்டாத, எதுக்கு நம்ம வரி கட்டணும், நம்ம ஊர் நம்ம கஷ்டப்படுறோம், எதுக்கு இவங்களுக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. அப்போ ஆங்கிலேயக்காரங்களுக்கு பிரிட்டிஷ்காரங்களுக்கு கோவம் ரொம்ப வருது.
அப்போ ஆலன்துறைன்னு ஒருத்தர் அனுப்பி விட்றாங்க. சண்டை வார் செவன்டீன் நைன்டி செவன்லேருந்து செவன்டீன் நைன்டி எயிட், அது ஒன் இயர் ஃபைட், பயங்கர வார். அதில் இவர் என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் அடித்து விரட்டி விட்டுறாரு. போகணுமே எப்படி அவரை கண்ட்ரோல் பண்ணுறது? டைரெக்டாக போத முடியல. டைரெக்டாக ஒருத்தவங்கள்ட்ட மோத முடியலன்னா கன்னிங்காக தான் ஒருத்தனை அடிக்க முடியும். ஒருத்தனை ஒரு கேங் இருக்குன்னா அது தலைவனை தான் அடிக்க பார்ப்பாங்க எப்பயுமே. அது இந்த காலத்துலேயே இதெல்லாம் நடக்குது தான். இது முந்தைய காலத்தில் ஆங்கிலேயர்கள் அந்த காலத்துலேயே அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன நினச்சாங்க, இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து டைரெக்டாக அடிக்க முடியல. அப்போ அவருக்கு குழி தோண்டுறதுக்கு யாராவது இருப்பாங்கல்ல. அது புதுக்கோட்டை மன்னர் வந்து விஜயநகர ந ரகுநாதன் ஒருத்தர், அவரை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இவரை வந்து மறுபடியும் வாருக்கு போகிறாங்க. நைன்டி நைனில் போனால் அது கன்னிங்காக தான், திருட்டுத்தனமாக தான் போனால் அவரை கோட்டைக்குள்ளே போகிறாங்க. இவர் தப்பிச்சு போகிறாரு. தப்பிச்சு போகும்போது ஒரு கிராமத்து கயத்தாருன்னு ஒரு இடத்துல வந்து இவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இவரை அரெஸ்ட் பண்ணிவிட்டு கையை பின்னாடி கட்டி நிற்க வச்சுட்டாங்க. இது பண்ணது யாருன்னா ஜாக்சன் துரைன்னு ஒருத்தர், அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் கலெக்டராக வந்தவர். ஆலன்துறைக்கு அப்புறம் இவர் வர்றாரு. அவர் தான் இவ்வளோ வேலை பார்த்தது. எதுக்கு அவருக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் ரொம்ப கோபம்னா, இவர் டைரெக்டாக பார்க்க வரும்போது அவரை செம்மையாக இன்சல்ட் பண்ணி அனுப்பிட்டார். யார்? வீரபாண்டிய கட்டபொம்மன். எதுக்கு உனக்கு நான் வரி கொடுக்கணும்? நீ என்ன எங்கள் வயலில் வந்து வேலை பார்த்தியா, உழுதியா, இல்லை களை எடுத்தியா, இல்லை நாற்று நட்டியா? நீ எனக்கு மாமானா மச்சானா, எதுக்கு நான் உனக்கு வரி கொடுக்கணும் அப்படின்னு கிளி கிளின்னு கிழிச்சிட்டார். பிடிச்சி நல்லா அவரை இன்சல்ட் பண்ணிட்டார். அந்த கோபம் தான் அந்த ஜாக்சன் துரைக்கு, நம்மளை இவ்வளோ இன்சல்ட் பண்ணுறானே அப்படி அந்த கோபத்தில் தான் அவரை பிடிச்சி நிற்க வச்சுட்டாங்க. இப்போ நீதிமன்றம்னா யாருன்னா அவங்க தான், அவங்களோட ரூலில் தான் இருக்காங்க. ஆங்கிலேயர் ரூல் தான் பண்ணுறாங்க. அவங்களே ஒரு நீதிமன்றம் வச்சுட்டாங்க, அவங்களே வழக்கு போடுறாங்க. இப்போ தீர்ப்பு எப்படி இருக்கும்? அவங்க சொல்கிறதானே தீர்ப்பு. அதனால அந்த கோபத்தில், பயங்கர கோபத்தில் இருக்கிறார் ஜாக்சன் துரை. உடனே பின்னாடி கையை கட்டி நிற்க வச்சுருக்காங்க. கேட்குறாங்க, நீ எவ்வளோ என்னென்ன தப்பு பண்ண, நீ மொதல் வரி கொடுத்தியா? இல்லை கொடுக்கல. நீ எல்லாரும் வரி கட்ட விடாமல் செஞ்சியா? ஆமாம் அப்படி தான் செய்வேன். எங்களை வந்து இன்சல்ட் பண்ணியா? ஆமாம் அப்படி தான் இன்சல்ட் பண்ணுவேன். எப்படி இருக்கும் எல்லாத்துக்கும் ஆமாம் நான் செஞ்சேன். அவங்க நினச்சிட்டாங்க பயப்படுவாருன்னு நினச்சிட்டாங்க. ஐயையோ என்னமோ செஞ்சு போயிடுவா பயப்படுவாருன்னு. அவர் தைரியசாலி, பயங்கர வீரமானவர். ஆமாம் அப்படி தான் நான் செஞ்சேன், அப்படின்னா அவனை தூக்கு போடு அப்படின்றாங்க.
உடனே அந்த புளிய மரம், பெரிய புளிய மரம் அந்த கயத்தாறில், அங்கே போய் தூக்கு கயிறை போட்டாங்க இவரை தூக்கு போடுறதுக்கு. அப்போ கூட இவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், என்னோடய கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நான் செத்தாலும் பரவாயில்ல, வாரில் செத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும், இப்படி போய் தூக்கு போடுறீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூக்கு கயிறை முத்தம் கொடுத்துட்டு கழுத்தில் மாட்டிக்கிறார். ரொம்ப தைரியசாலி. அவங்கள யார்கிட்ட அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டு உயிர் பிச்சை கேட்டு உயிர் வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. நான் கயிறு தூக்கிலே தொங்குறேன்னு சொல்லிட்டு அவர் தூக்கு போட்டாங்க. அதே மாதிரி வாரில் செத்த ஆங்கிலேய வீரர்களுடைய கல்லறையெல்லாம் இன்னும் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இங்கிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள் அம்மா அப்பா கூட, சரியா? அது மாதிரி அவரோட கோட்டை, வீரபாண்டிய பொம்மன் அவர் சாமி கும்பிட்ட அந்த ஸ்டாச்சூஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. போய் பாருங்கள் நீங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி சினிமாவில் வந்து சிவாஜி கணேசன் ஒரு தாத்தா, அவர் நடித்த படம் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு ஃபிலிமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து அந்த படத்தை பாருங்கள். அப்படியே வாழ்ந்திருப்பார் அந்த சிவாஜி கணேசன், அவர் வந்து அப்படியே வாழ்ந்திருப்பார் அந்த படத்தில். நமக்கு இப்போ கூட வீரபாண்டிய கட்டபொம்மன்னா அவர் முகம்தான் வரும். அவ்வளோ தைரியமாக, யாருக்கும் பயப்படாமல் அவ்வளோ வீரமாக இருந்திருக்கிறாங்க. எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆங்கிலேயர்கள் வந்து, இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து அவ்வளோ எத்தனை வருஷம் நம்மளை ரூல் பண்ணி எவ்வளோ பேரை கொடுமைப்படுத்தி எத்தனை பேரை கொன்று போட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். நீங்கள் டைம் இருக்கும்போது ஸ்கூலில் லைப்ரரியில் போய் இந்த மாதிரி புக்ஸ் எடுத்து நிறைய வாசிங்க. நிறைய உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும். மொபைல்லெல்லாம் விளையாடாதீங்க. மொபைல் விளையாடாமல் நிறைய புக்ஸ் வாங்குங்க. இல்லாட்டி லைப்ரரியில் போய் இதை மாதிரி நிறைய படிங்க. முந்தைய காலத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு நமக்கு இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். அவ்வளோ தியாகிகள் இருக்காங்க. ஆனால் இப்பயுமே நம்ம நாட்டை நம்ம கவனிக்காமல் தான் இருக்கிறோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின சுதந்திரத்தில் வந்து இப்போ நம்ம வந்து சந்தோஷமாகவும் இல்லை, இப்பயுமே நம்ம அடிமையாக தான் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. சரியா? அதனால் ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன். நிறைய படிங்க, நிறைய தெரிஞ்சுக்கங்க. சரியா?